வணக்கம் நண்பர்களே. இப்போது இதனால் வரைக்கும் பல ஆண்டு காலம் நடிச்சிருக்கா, சில படம் ஓடல ஓடல எல்லாருக்கும் உள்ளது தான். அப்போ இவ்வளோ காலத்துக்கு அப்புறம் தான் வரும். முதல்லலாம் படம் ஓடல, எல்லாருக்கும் அதுதான். அரசியலில் மட்டும் உடனே முதல்வர் ஆயிட முடியுமா? இல்லை, அப்படி இருக்கவங்க இருக்காங்க இல்லையா, அதில் ஒருவர் விஜய். அப்போ விஜய் சரி பேசும்போது பார்த்தா எப்பவும் ஹோம் ஒர்க் மாதிரி வீட்டில் இருந்தால் இது பண்ணிட்டு இருக்காப்படி. ஏன்னா மாநாடு போகிறேன், அங்கே போகிறோம், இது ஒன்று. இப்போ அண்ணாமலையெல்லாம் போனால் பாத யாத்திரை போகிற மாதிரி தெரியல. க்ரௌடுன்னு எல்லோரும் அவரும் க்ரௌடுக்குள்ளே தான் வந்தார். அப்போது நடிகராக தான் அது ஒரு டிஸ்அட்வான்டேஜ்னா, அப்போது வந்தால் அதுக்கேற்ற பண்ணணும். சரி, நீ என்ன செய்கிறேன்னு செஞ்சு வருமோ அடுத்தவனை பேசி பிரயோஜனம் இல்லை. அவங்க உள்ளது தான் தெரிஞ்சது தான் மக்களுக்கு என்ன செய்ய சொல்லி. இப்போது எல்லாத்தையோட இப்போ வந்து சும்மா ஒன்றும் மூணாவது ட்ரிப் உட்காரல, இன்னும் உட்கார தான் போகிறார் மோடி. ஊழலாம் பண்ணுறாரு. இப்போ கூடி பாரு, ரிப்போர்ட்ஸ்லாம் தராங்க, என்ன நடக்கும்னு சொல்லி அந்த மற்ற மினிஸ்டர் ரிப்போர்ட்லாம் எவ்வளோ பிஸியாக இருந்தாலும் பாருங்க போனாலும் பார்க்குறாரு. எல்லாமே டிஜிட்டல் தான், யாரும் இது பண்ண முடியாது. அதே இங்கே பார்க்குறீங்க, குடும்பத்துலேருந்து டாஸ்மாக்லேருந்து எல்லாத்துலேயும் கொள்ள ஒன்றும் பாக்கி இல்லை, மக்களையும் குடிக்க வச்சு. ரைட். இப்போ இவர் என்ன பண்ணுறார், திமுக எதிர்த்துட்டு அதோட போனோம். திமுக வந்து ஆதி காலத்தில் அண்ணாதுரைப்பூரில் அடைந்தால் திராவிட நாடுன்னு சொல்லி அப்புறம் நேரு ஏதோ பேசாதால் பேசி அப்புறம் திமுகவுக்கு ஓலை ஆயிருன்னு சொல்லி தான் அதை கைவிட்டாங்க. ஆச்சா, அப்புறம் சுடுகாடு போன கதையெல்லாம் தெரியும் சொன்னவங்கெல்லாம். இப்போவுமே ஒன்றியம்னு பேசுகிறாங்க ஸ்டாலின் வந்தப்புறம். ஏன் இது வரைக்கும் மத்திய அரசு இல்லை? அப்போ இதெல்லாம் பிரிவினைவாதமாக தெரியல. அப்போ முஸ்லீம் கிறிஸ்டின் ஓட்டுக்கு வேண்டி இந்துக்களுக்கு ஒன்றும் பண்டிகை வாழ்த்தோ ஏதோ இது பண்ணி அந்த மாதிரி கிடையாது. உங்களுக்கு வேணுன்னா அந்த வேலு இது மாதிரிலாம் இது கையில் வாங்கிப்பாங்க, மாநாடும்பாங்க. இதுக்கும் இது செக்குலராக இருந்துக்கிட்டு திமுகவில். அடுத்தவனும் சங்கினா அவன் சங்கி தான் பண்ணுறான். நீ ஏன் பாதி சங்கியாக இருக்க, ஒன்றா முழுமையாக இரு இல்லையா? அப்போ சாலிடாக கிறிஸ்டின், இப்போ கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டில் இப்போ அங்கே உத விழ போகுது விஜய் வந்ததுனால. நான் அவரும் கிறிஸ்துவர் தான் விஜய். அப்போது மைனாரிட்டி அங்கே போகும்போது இங்கே யங்ஸ்டர் அவ்வளோ முஸ்லீம் எல்லாமே மாறும். அதான் பயம் வந்து போச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. யாரை கழட்டி விடலாம், எங்கே சேர்க்கலாம், வைகோ திரும்ப கழட்டி விட்டு யாரையா சேர்க்கலாமா ராமதாஸ்னால் அது பாதி தான் சேரும். 0.5% கட்சி தான் தேமுதிக சேர்த்தாலும் இப்படி ஒரே குழப்பம். உடனே பாஜக ஏடிஎம்கே பிரியுமான்னு சொல்லி அவருக்கு எடப்பாடி என்னங்கிற என்ன ஒன்றும் சொல்லையே விஜய் அப்படி அவர் ஒரு துண்டை போட்டு வைக்கிறாரு. சொன்னது பற்றி திமுக. அப்போது இவர் மோடி வந்து சொன்னார் பிரிவினைவாதம் இது திமுக இந்த மாதிரி சொன்னதுன்னையும் எல்லாருக்கும் தான் போகிற நார்த்தில் போகிற எல்லா இஸ்லாமியரும் எல்லோரும் தான் ஓட்டு போடுறாங்க. இங்கே தான் இந்த குப்பையை கிளறி வச்சுருக்கான். இந்த மாதிரிலாம் வேண்டாதெல்லாம் திராவிட பசங்க.
ஆச்சா, இது வந்து இதுக்கு முன்னாடி பெரியாருக்கு முன்னாடி இங்கே யாரும் வாழலையா? அப்புறம் தான் வாழ்கிறாங்களா? பொய் அவ்வளோ பித்தலாட்டம். எங்களால் இவங்களால தான் படித்த மாதிரி, இவங்களால தான் புள்ள பார்த்த மாதிரி சொல்லுவாங்க. சொல்கிறாங்களே. நீதிபதியில் நாங்கள் போட்ட பிச்சைன்றாங்களே, காரணம் அப்படி கட்சியிலேருந்து அப்படியே வந்து ஜட்ஜாக மாறுறாங்கன்ற மாதிரி. இந்த ஆர்எஸ் பாரதி ரோட் சைடு இதெல்லாம் கேட்டுட்டு உட்காந்துக்கு தலையெழுத்து நீ ஓட்டு போட்டு. சரி, இப்போ அண்ணாமலை என்னங்கிறாருன்னா, நீ இவ்வளோ காலம் இடுப்பை பிடிச்சி கிள்ளிட்டு ஆடிட்டு இருந்தியே, இப்போ வரைய அப்போ நீ என்ன கொள்கை, என்ன மக்களுக்கு என்ன செய்ய அதை சொல்லு. மோடியை வந்து அவர் தெரியாமல் நீங்கள் ஆடல, நீ ஓட்டு போடு ஓடு, மற்றவங்க நேரத்தில் போடுற அவங்களுக்கு தெரியும். உனக்கு ஹிந்தி தெரியல, அதுக்கு காரணம் திமுக தான். அப்போது நீ பிளாங்காக சொல்லிகிட்டு இருந்தேன்னா அதான் பிடிச்சி வாரி விட்றாரு. யார்? விஜய். திமுகவும் வர்றாரு. இப்போ விஜய் பேசினதுக்கு பதிலடி கொடுக்குறாரு. ஒன்று என்ன பதிலடி அப்படின்னா, இந்த மாதிரி தெரிஞ்சு பேசணும், தெரியாமல் பேசக்கூடாதுன்றத வேறு ஒன்றும் இல்லை. பிரிவினவாதம்னா என்ன, என்ன யார் பேசுனான்றே தெரியல, இதை இப்போ சொல்லிட்டு தெரியுறது. அவருக்கு என்னென்னா திமுக மாதிரி கையில் எடுக்கலான்ட்டு. அது அது ஒன்றும் மக்களுக்கு தெரியும்லாம், உனக்கு கிளாரிட்டியாக இருந்து கரெக்டாக சொல்லணும் என்ன செய்வான். நீ அவர் 3 ட்ரிப் போகிறார், எத்தனை ட்ரிப் போகிற அந்த மக்களுக்கு தெரியும் என்னன்னு. அப்போ பிரிவினவாதம்னா என்ன, அது புரிஞ்சு பேசணும். அவ்வளோ பதில் கொடுத்தாரு. அப்புறம் அந்த நிக்கிதான்ற அந்த மாதிரி ஒரு அஜித் திறந்தா அப்படியே ப்ரொஃபஸர் பாடம் நடத்தின எப்படி விளங்கிடும் பாருங்கள். பித்தலாட்டம் குடும்பம்னு நிறையா சொல்லிட்டு வந்தாங்க. அவங்க ஒரு மாதிரி இல்லைன்னு மறுத்து. ஆனால் இது போக இந்த பத்திரிகையாளர் என்ன பண்ணுறான், அந்த மாதிரி ஒரு ஃபிகரை வச்சு அண்ணாமலைகிட்ட வந்து பாருங்கள் அவங்களோட நிற்கிறாங்க. அது வேறு யாரோ கட்சிக்காரங்க. ஐயா, அது சில பத்திரிகையாளர் இந்த மாதிரி வேண்டாத வேலையெல்லாம் பண்ணுறது. இவன் நீ உனக்குள்ளதை நீ என்ன சொல்லாமல் அதுக்குள்ள உரிய விளக்கம் கொடுக்காம கயிறு திரிக்கிறது, வேறு ஒன்றும் இல்லை. ஸோ நம்மளை தான் மெயின் 26இல், அது சந்தேகமே இல்லை. இவன் 60 சீட்டு கூடி 50 சீட்டே ஜாஸ்தி வராதுன்ற மாதிரி பல புள்ளி விவரங்கள் வருது. அவங்க அப்படித்தான் மண் ஓட்டாக்காத தான் இருப்பாங்க திமுக, அப்படி பில்டப். இப்போ இதே இது 200 சீட் முதல்ல சொல்லிட்டு இருந்தார், இப்போ எதாவது வாய் திறக்கிறாரு? நீங்கள் வீட்டுக்கு வீடு, அப்போ அப்படிப்பட்டவர் எதுக்கு வீட்டுக்கு வீடு போங்க எல்லோரும் போய் அந்த பூத்தில் வந்து 20 பேர் இருப்பாங்க அந்த குடும்பத்தில், ஒரு பூத்தில் திமுக குடும்பம் இருக்கும் வச்சுக்கோங்க. அப்போ அங்கே உள்ள ஒரு 500 1500 ஓட்டில் நீ ஒவ்வொருத்தரும் ஒரு 5-6 5-6 பிடிச்சி அதை மல்டிபிள் பண்ணு. எதுக்கு இது 200 வருன்னு? இப்போ ஏன் இப்போ பயம்? அதுதான் ஒன்றுமே செய்யலை, திருப்பி வரணும் இந்த மாதிரி. நன்றி.